இமயமலையில் பயணம் செய்கிறது அப்படின்றது சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அழகையும் பிரமிப்பையும் நமக்கு கொடுக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஆபத்துகளும் அங்கே நிறையவே இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது இமயமலையில் இருக்க ஒரு முக்கியமான ஏரி தான் இந்த குருடாங்மார் லேக். உலகத்தின் மிக அதிகமான உயரத்தில் அமைஞ்சிருக்க ஏரிகளில் இதுவும் ஒன்றுங்க. கடல் மட்டத்தில் இருந்து ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்க இந்த ஏரியோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மைனஸ் இருபதுலேருந்து மைனஸ் பத்து டிகிரி வரைக்கும் தான் இருக்குமா. ஆனால் இந்த ஏரியோட தண்ணி மட்டும் எப்போவுமே உறையவே உறையாதான். இங்கே இருக்க மக்கள் இந்த ஏரியை ஒரு புனிதமான இடமாக தான் கருதுறாங்க. இந்த ஏரியில் இருக்க தண்ணி மட்டும் ஏன் உறையாமல் காணப்படுது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் நூற்றாண்டில் இந்த இடத்துக்கு வந்த சீக்கிய மத குருவான குரு பத்மசாம்பவர் தன்னுடைய தாகத்துக்காக இந்த இடத்துல ஒரு சின்ன பள்ளத்தை உருவாக்கியிருந்திருக்காரு. அந்த இடத்துல தான் இந்த ஏரி இப்போ அமைஞ்சிருக்கு. அவருடைய தெய்வீக தன்மையால தான் இந்த ஏரி எந்த பருவ காலத்துலேயும் உறையாம அப்படியே இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இமயமலையில இருக்க மர்மங்கள் நிறைந்த இடமான கியாங்கஞ்ச். இந்த இடம் அழிவில்லாதவர்களுடைய நிலம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே இமயமலையில ஏதோ ஒரு இடத்துல உயரமான பகுதியில இந்த கியாங்கஞ்ச் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இது வரைக்கும் யாருமே நேர்ல பார்த்ததில்லை. தேவர்களுக்கும் யோகிகளுக்கும் மட்டும்தான் இந்த இடம் தெரியும். சாதாரண மனிதர்களால் இந்த இடத்த பார்க்க முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எத்தனையோ மலையேற்ற வீரர்கள் இந்த இடத்த தேடி போயிருக்காங்க. ஆனால் யாராலுமே அதை கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு அந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கூட யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கியாங்கஞ்ச் அப்படின்ற ஒரு ஆன்மீகம் மற்றும் மர்மம் நிறைந்த இடம் இருக்குது அப்படின்ற வாய்மொழி மட்டும்தான் இப்போ வரைக்கும் கூறப்படுது. ஆனால் இந்த இடத்த பற்றின உண்மை மகாபாரதத்திலையும் ராமாயணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது தாங்க நிஜம். இமயமலையில் மனிதன் பாதி மிருகம் பாதி இப்படி இருக்க ஒரு உருவத்தை அங்கே பார்த்ததாகவும் அங்கே வாழற மக்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் எட்டி. அங்கே மலையேற்றம் செய்கிறவங்களும் அங்கே கேம்ப் போட்டு தங்கியிருக்க நம்ம இராணுவ வீரர்களும் ஒரு வினோதமான உயிரினத்தை அங்கே பார்த்ததா சொல்கிறாங்க. ஆனால் இதை யாருமே நம்பலன்றது தாங்க உண்மை. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி உயிரினங்கள் வாழறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இமயமலை தொடரில் ஒரு வித்தியாசமான எச்சத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து மனிதர்களுடைய இது கிடையாது. அதனால் இது எட்டியாக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படலாமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது எட்டி தான் அப்படின்னு உறுதியாக இன்ன வரைக்கும் யாராலையுமே சொல்ல முடியலங்க. மிக அழகான பசுமையான பள்ளத்தாக்கு தான் இந்த அப்பர் பாரோ. இந்த குன்றினுடைய உயரமான பகுதியில் தான் டைகர் நெஸ்ட் மடாலயம் அமைஞ்சிருக்கு. இது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கடல் மட்டத்தில் இருந்து மூவாயிரத்தி நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. பூட்டானில் இருக்க புனிதமான தலங்களில் இந்த டைகர் நெஸ்ட்டும் ஒன்றா கருதப்படுது. இந்த புனித தலமான புலிகுண்டு புத்த மத குருவான பத்மசாம்பவாவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் தான் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டைகர் நெஸ்டோட புராண கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை தாங்க.
புத்த மத குரு திபெத்திலிருந்து ஒரு மாயாஜாலம் நிறைந்த புலியோட முதுகுல உட்காந்து பறந்து வந்திருக்காரு. அவர் ஒரு செங்குத்தான குன்று மேலே இறங்கி அங்கே இருக்க ஒரு குகையில தியானமும் செஞ்சிருக்காரு. இந்த குகையை சுற்றி கட்டப்பட்ட மடாலயம் தான் டைகர் நெஸ்ட் மடாலயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் புலி மேலே உட்காந்து பறந்து வந்ததுனால தான் இந்த இடத்துக்கு டைகர் நெஸ்ட்னு பேர் வந்ததாகவும் இப்போ வரைக்கும் இங்கே சிறப்பு அம்சமாக சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரூப்குண்ட் லேக். இமயமலையை சுற்றி உயரமான பனிப்பாறைகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு இடையில ஒரு சின்ன பள்ளத்தாக்கில் உறைஞ்ச நிலையில் இருக்கிற ஒரு ஏரி தான் ரூப்குண்ட் லேக். இங்கே பழங்கால மனிதர்களுடைய எலும்புகள் ஒரு பாறையோட விளிம்புல காணப்படுது. இந்த எலும்புகள் மிகப்பெரிய ஆலங்கட்டி மழையால் தாக்கப்பட்ட இரண்டாம் உலகப் போரில் போரிட்ட வீரர்களுடைய எலும்பு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. மறுபக்கம் இது சபிக்கப்பட்ட ராஜ குடும்பத்தோட எலும்புகூடு அப்படின்னு இன்னொரு புறம் சொல்கிறாங்க. இதனாலேயே இந்த ஏரிக்கு எலும்புகூடு ஏரி அப்படின்னு இன்னொரு பேராலையும் சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சுவாரஸ்யமான விஷயம் எது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை அப்படியே கிளிக் பண்ணி.